ஐயா, நம்ம மக்கள் சார்பாக ஒரு கேள்வி. இந்த ஓட்ஸ் சாப்பிடலாமா ஐயா?
ஆ ஆ <laughs> சரியா.
ஓட்ஸ் சாப்பிடலாமா?
அதாவதுங்க ஐயா, இப்போ எனக்கு முன்னாடி பேசுகிறவங்களே பேசினாங்க, நான் காதில் தான் வாங்கிட்டு இருந்தேன். சரிங்களா? இன்னைக்கு நம்ம நாட்டில் இருபத்தெட்டு சதம் பேர் பசியோட படுக்கைக்கு போகிறார்கள். அது என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு வேளை கூட முழுசாக சாப்பிட முடியலை. இருபத்தெட்டு விழுக்காடுன்னா முப்பத்தி ரெண்டு கோடி. இந்தியா சுதந்திரம் வாங்கும்போது முப்பது கோடி பேர் தான் இருந்தாங்க. இந்தியா சுதந்திரம் வாங்கும்போது எத்தனை கோடி இருந்தோமோ அதை விட அதிகமான பேர் இன்றைக்கி இங்கே பட்டினி கிடக்குறாங்க. சரிதானா? அங்கே டெல்லியிலேருந்து மந்திரி கணக்கு கொடுக்குறாரு, ஒரு நாளைக்கு கிராமத்தில் இருபத்தெட்டு ரூபா சம்பாதிச்சிட்டா அது வறுமை கோட்டை தாண்டி குதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி.